வணக்கம். நம்ம ஜீவா சினிமால இன்னைக்கு ajith kumar அவர்களுடைய good bad ugly அந்த teaser எந்த அளவுக்கு ஃபயரா இருந்துச்சு, எந்த அளவுக்கு அவர் ரசிகர்களை ஈர்க்கும் வண்ணம் இருந்தது அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம சில குறியீடுகளையும் அந்த படம் வந்து சொல்லியிருக்கு. அதை நம்ம சொல்லணும். vidaamuyarchi teaser வந்தப்ப நான் சொன்னதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. படம் அஜித்னாலே ஆக்ஷன் தான். அது கிட்டத்தட்ட 20 வருஷமா எழுதப்படாத விதியாயிருச்சு. அமர்க்களத்துக்கு அப்புறம் காதல் மன்னன், அமர்க்களம், வாலி, இந்த மாதிரி வண்டர்ஃபுல் லவ் ஸ்டோரி பண்ண ஒரு லவ்வபிள் ஹீரோ தான் ajith kumar. ஆனால் என்னன்னே தெரியல, அந்த அமர்க்களம் அட்டகாசம், இந்த சரண் வந்து அவர் அப்படியே சரண் தான் அவர் காதல் மன்னனாகவும் நடிக்க வச்சாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரே அவர் அப்படியே ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளேயே ரெட்டு தீனா அப்படியே வேற மாதிரி போயிருச்சு. ஜனா ஆஞ்சநேயா அப்படின்னு அவருடைய இது அவரே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ரவுடியா டானா அஜித் வந்து மாறிட்டாரு. இந்த நிலையில் தான் vidaamuyarchi வந்தப்ப சொன்னேன், இல்லைங்க இதில் நாம் மிஸ் பண்ண ரொமான்டிக் போர்ஷனை பார்க்க போறோம். அஜித்தை காதல் மன்னனாகவும் வாலிலையும் முகவரியிலையும் இருந்த ஒரு ரொமான்டிக், ஒரு அழகியலான ஒரு அஜித் குமாருடைய அந்த நடிப்பு இந்த படத்துல வரப்போகுது அப்படின்னு நான் சொன்னேன் அந்த teaser வந்தப்பயே. இத்தனைக்கும் அதுல ஃபைட் காட்சி மட்டும் தான் காமிச்சிருந்தாரு மகிழ் திருமேனி. அந்த டீசர்ல ரொம்ப அழகா ஃபைட் காட்சி காமிக்கிறது, அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஆக்ஷன் பட ஒரு ஃபீலை மட்டும் தர மாதிரி காமிச்சிருந்தாரு. ஆனா அந்த படத்துல ஒரு பெரிய வந்து ஒரு காதலி, ஒரு காதல், இதற்கான ஒரு ஏக்கம், இந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் vidaamuyarchiன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நாம காதல் மன்னன்ல பார்த்த அஜித் அந்த ஒரு லுக்கோட ஒரு அஜித் வரப்போறாரு இதுல அப்படிங்கிற இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை மிக்ஸ் பண்ணி சொன்னேன். அதே மாதிரி தான் vidaamuyarchi வந்துச்சு. அது ஆக்ஷன் படமாக இருந்தாலும், த்ரில்லர் படமா இருந்தாலும், சஸ்பென்ஸ் படமா இருந்தாலும் அடிப்படையில் அது ஒரு லவ் ஸ்டோரி. vidaamuyarchiங்கிறது தன் காதலிக்காக மனைவிக்காக அவர் நடத்துகிற போராட்டம் தான். ஸோ நான் சொன்ன அந்த போர்ஷன் அதில் வந்திருந்தது. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா நான் அந்த ரஜினி த்ரிஷா இதோட ஒப்பிட்டு அதை நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் கவனிச்சிருந்திருப்பீங்க. இப்போ இந்த படம் good bad ugly கண்டிப்பாக vidaamuyarchiயினுடைய ஜேனர்ல இருந்து முக்கியம் அப்படியே என்டையர்லி டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட்ல இந்த படம் வரப்போகுது. உங்களை பார்த்தாலே தெரியும். அதாவது பாலு மகேந்திரா வந்து கிளாசிக்கான மூவியாக எடுப்பார். அப்போ ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கமர்ஷியல் வைங்க தலைவா, கொஞ்சம் கமர்ஷியல் வேணும், மசாலா தானே வேணும், சினிமால மசாலா வேணும் அப்படிங்கிறப்ப பாலு மகேந்திரா, ஓ உங்களுக்கு இதுதான் வேணும் இல்லை, நீங்கள் கேட்டது இதுதான் அப்படிதானுங்கிற மாதிரி கொஞ்சம் கோபத்தோட எடுத்த படம்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்டவைன்னு ஒரு படம், அடியே அப்படின்னு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டை கிளப்புற பாட்டு. இந்த இதே adhik ravichandran வந்து அந்த பாட்டை வச்சு சிலுக்க வச்சு மார்க் ஆண்டனி படத்துல பயங்கர கல்லா கட்டியிருப்பாப்புல. நீங்கள் கேட்டவை சிலுக்கு, ஆக்ஷனு, சென்டிமெண்ட்டுன்னு வழக்கமான கமர்ஷியல் படத்தை பாலு மகேந்திராவால் எடுக்க முடியுமான்னு ஒரு போட்டி போட்டு எடுத்த படம். இப்போ அஜித் வந்து ஒரு பக்கா ஜென்யூன் ஒரு கிளாசிக் ஒரு இங்கிலீஷ் மூவி மாதிரி ஒரு பக்காவான படத்தை கொடுத்துட்டாரு. அதான் vidaamuyarchi.
இந்த படம் அஜித் ரசிகர்களையும் தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பிடிச்சிருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு பெண் ரசிகர்கள் vidaamuyarchiக்கு இருக்காங்க. ஆனால் திட்டமிட்டு வன்மத்துடன் சில பேர் vidaamuyarchi குப்பை, ஒன்றுமே இல்லை, ஓடலை, ஐயோ தேட்டர் காலியாக இருக்குது, யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு அவங்களுடைய அறிவு லெவல்ல இருந்து அந்த படத்தை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த படத்தை ஒருத்தன் புரிஞ்சுக்கல, பிடிக்கலைன்னா அவனோட அறிவு மட்டம் வந்து குறைவுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவு கிளாசிக் மூவி vidaamuyarchi. அது அஜித்தோட லுக்கு, ஸ்டைலிஷ் எல்லாமே அலட்டிக்காத நடிப்பு, ஹீரோயிசம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடித்த ஒரு கெத்தான படம் vidaamuyarchi. அந்த படத்தை இவங்க சும்மா வன்மத்தோட ஒரு மேல்சாவனிஸ்ட் மனநிலை, ஆணாதிக்க மனநிலையில உள்ள பல அறிவு போதாமை உள்ள கேஸுகள்லாம் அந்த படத்தை விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் படம் நல்ல படம் நான் சொன்னேன். இப்ப பாலுமகேந்திரா மாதிரி நீங்கள் கேட்டவை அஜித் ரசிகர் எப்பா கிளாசிக் ராயல் இதோட சேர்த்து வழக்கமான கமர்ஷியல், வழக்கமான மாஸ் ஹீரோ அடி தூள் அப்படின்ற மாதிரி அஜித்தை நான் காமிக்கிறேன்ப்பா அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு குட் பேட் அக்லியில அஜித்தை இறக்கி விட்டுருக்காரு adhik ravichandran. அவர் அடிப்படையில் அஜித்தினுடைய விசிறி. அந்த அஜித் ரசிகர்னால அணு அணுவா செய்வாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப கார்த்தி சுப்புராஜ் ரஜினியை இயக்கிறதுக்கும் சுந்தரசி இயக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கே எஸ் ரவிக்குமார் ரஜினிகாந்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி ஹிட் அடிக்கலாம் ஒரு காட்சியில, ரஜினியுடைய ஹீரோயிசம், விரல் அசைவு, கண் பார்வை, இது எல்லாத்தையும் நம்ம வந்து சினிமால வந்து கிளாஸ் ஆக்கணும், மாஸ் ஆக்கணும்னு நினைப்பாரு கே எஸ் ரவிக்குமார், சுந்தர் சி மாதிரி நபர்கள்லாம், சுரேஷ் கிருஷ்ணா போன்றவங்களாம். ஆனா கார்த்தி சுப்புராஜ் எப்படி தெரியுமா, அவருக்காண்டியே ரஜினியை பார்த்துட்டே இருப்பாப்ல. ரஜினியை நடிக்க விட்டு வேடிக்கை பார்ப்பாப்ல. ரஜினி என்ன இப்ப நடக்க விட்டு, ரஜினியை வந்து படுக்க வச்சு, ரஜினியை வந்து இது இப்படி நிக்க வச்சு, இப்படி குனிஞ்சு பார்க்க வச்சு, திரும்ப வச்சு, சாப்பிட வச்சு, சிகரெட் குடிக்க வச்சு, டயலாக் பேச வச்சு அவர் ரசிப்பாப்ல. அந்த ஃப்ரேமை ஃபர்ஸ்ட் ரஜினியை ரசிச்சுட்டு தலைவா இதை நான் மக்களுக்கு தரேங்கவாப்ல. அந்த மாதிரியான ஒரு கெமிஸ்ட்ரி ரஜினிகாந்த் அவர்களுக்கும் கார்த்திக் சுப்புராஜுக்கும் இருக்கும். பேட்டை மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி காம்பினேஷன்ல இப்ப அஜித்தையும் நீங்க ஆதிக் ரவிச்சந்திரனையும் பார்க்க போறீங்க. அவர் இயக்குனர் நடிகருங்கிற உறவை தாண்டி அவர் வந்து தன்னுடைய ரசிகர் மற்றும் நம்ம தலை அப்படிங்கிற அந்த உணர்வுடன் ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காரு. எப்பவுமே இந்த ரசிகர்கள் படம் எடுத்தாங்கன்னா இவங்க ரசிச்ச படங்களை அந்த காட்சிகளை வைக்காம விடவே மாட்டாங்க. அது கார்த்திக் சுப்புராஜ் படத்துலையும் பாருங்க, தளபதியில இருந்து அவர் மதுரை அமிர்தந்தத்துல பார்த்த தளபதி படத்துல இருந்து கடைசி படையப்பா வரையும் அந்த தாக்கத்தை கொண்டு வந்துகிட்டே இருப்பாப்புல. அதே மாதிரிதான் ஆதிக் ரவிச்சந்திரனும் இந்த படத்துலங்க பில்லா அஜித் அப்படியே வராரு. மங்காத்தா அப்ப அந்த சாயல் அப்படியே இருக்கு, டபுள் மங்காத்தா அந்த கான்செப்ட், அந்த பேசுற டயலாக்லாம். அப்புறம் பில்லா, அப்புறம் வேதாளம், அந்த ஸ்டைல், அஜித்தோட டான்ஸ் ஆடுற ஸ்டைல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றாப்ல. ஒரு அஜித் ரசிகர் அஜித் படத்தை இயக்கும் போது இதையெல்லாம் தவிர்க்கவே முடியாது. ஏன்னா ரசிகன்கிறவன் அந்த இடத்துல அவருக்கு வந்து தன்னுடைய படத்தின் நடிகரா பார்க்க மாட்டான். நான் சின்ன வயசுல இருந்து நான் உன்னை ரசிச்சிருக்கேன் தலைவா, நான் எந்தெந்த போர்ஷன்லாம் உன்னை ரசிச்சேனோ அதையெல்லாம் அந்த மாதிரி உன்னை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு ஆசைப்படுவாங்க. அப்படி அஜித் ரசிகர் இந்த படத்துல வந்து ஒரு அஜித்தை இயக்கியிருக்கிறார். கார்த்தி சுப்புராஜ் ரஜினி காம்பினேஷன் எப்படி ஒரு ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டா இருக்குமோ அந்த மாதிரி கண்டிப்பா அது அஜித் ரசிகருக்கு மிகப்பெரிய ட்ரீட். எந்த அளவுக்குன்னா படத்துல பேரே ak, வேற பேர் கூட அவங்களால வைக்க முடியல, யோசிக்க முடியல. அஜித்துக்கு அதை அஜித்தை தவிர்த்து வேற பேரை கூட அவரால் யோசிக்க முடியல. அந்த அளவுக்கு வெறித்தனமா ரசிச்சு இந்த படத்துல வச்சிருக்காரு. அந்த தோரணெல்லாம் பயங்கரமா இருக்கு, டைட்டில் போடுறது எல்லாமே. அது மட்டும் இல்லாம இந்த adhik ravichandran வந்து மார்க் ஆண்டனில அவர் ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நல்ல ஒரு கமர்ஷியலான ஆளுங்கிறத காமிச்சிருக்கிறார். ஒரு நல்ல அவர் அடிப்படையில் நல்ல ஒரு ரசிகருங்க. மார்க் ஆண்டனி ஒரு டைலாக் பேசுவார் தெரியுமா? படம் வந்து 93ல நடக்கிற மாதிரி ஒரு கதை வரும். அஜித் அப்பதான் என்ட்ரி ஆயிருப்பாப்ல ஃபர்ஸ்ட் படம் அமராவதினு. அப்போ ஒரு டைலாக் வரும், யாரோ ஒரு பையன்பா அஜித்னு ஒருத்தன் எனக்கு ரொம்ப ஃபியூச்சர்ல மிகப்பெரிய ஆளா வருவான்னு ஒரு டைலாக். படத்துக்கு அந்த டைலாக்கு சம்மந்தமே இருக்காது. நீங்க கவனிச்சிங்களா? நீங்க பாருங்க, மார்க் ஆண்டனி படத்துல சம்மந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருப்பாங்க. எஸ் ஜே சூர்யா எல்லாரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி கணக்கு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த டைலாக் வரும்போது யாரோ ஒரு பையன் புதுசா வந்திருக்கான் அஜித்னு, செமையா வர போறான்னு. ஏன்னா 93ல அஜித் வந்து அப்பதான் அறிமுகம். ஆசையா இருக்கட்டும், வான்மதியா இருக்கட்டும், அமராவதி, ஒரு பெரிய ஹீரோ இமேஜுங்கிறது 93, 94, 95, 97 காதல் மன்னன் வர வரையும் கூட பெரிய இமேஜ் சொல்ல முடியாது. 98 காதல் மன்னன், முகவரி, வாலி, கண்டு கொண்டேன் வந்தது, ஆனந்த பூங்காற்று, இந்த ரேஞ்ச் வந்ததுக்கு அப்புறம் தான் அஜித்துக்கு ஒரு மாசெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சு. அப்புறம் அமர்க்களத்துக்கு அப்புறம் வேற எங்கேயோ போயிட்டாரு, அது வேற விஷயம். ஆனால் 93லயே அஜித் ஒரு மிகப்பெரிய ஆளா வருவாரு அப்படின்னு adhik ravichandran தன்னுடைய மார்க் ஆண்டனி படத்துல அஜித்தோட இதை காமிச்சிருப்பாரு. அந்த படத்துல எஸ் ஜே சூர்யா இருக்காரு. எஸ் ஜே சூர்யா தான் ஆசை படத்துல அஜித்துக்கு ஆட்டோ ஓட்டிட்டு வருவாப்புல ஒரு சீன். ஸோ அவங்களாம் அதை மிங்கிள் பண்ணி பேசி தான் செஞ்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இதே மாதிரி கார்த்திக் சுப்புராஜ் லாரன்ஸ் வச்சு ஒரு படம் எடுத்தாரு, ஜிகர்தண்டா XXல. அதுலயே அப்படித்தான் 77ல கதை. அப்பதான் ரஜினி அபூர்வ ராகங்கள வர்றாரு. அப்ப டைலாக் வச்சிருப்பான், இப்ப ரஜினின்னு ஒருத்தன் கருப்பா ஹீரோ வந்திருக்கான், இவன் தான் இனி தமிழ்நாட்டை தீர்மானிக்க போறான்னு ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க. அப்ப ரஜினி அவ்வளவு பெரிய ஆளு கிடையாது. அப்ப கமலஹாசன் ஒரு மிகப்பெரிய நடிகர், எம்ஜிஆர் அப்பதான் விலகி இருக்கிறாரு, ரஜினி அவ்வளவு பெரிய நடிகர்னு அந்த காலத்துல சொன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. ஒரு 80 முரட்டுக்காலைக்கு அப்புறமாவது சொல்லுவாங்க. அபூர்வ ராகங்கள், பைரவி, 6லிருந்து 60 வரை, ஆடுபுலி ஆட்டம் காலத்துல ரஜினி மிகப்பெரிய நடிகரா வருவாருன்னு யாரும் சொல்ல நம்ப மாட்டாங்க. ஆனா கார்த்தி சுப்புராஜுங்கிற ரசிகருக்கு தான் தலைவரா அபூர்வ ராகங்கள்ல அந்த சாதாரண குணச்சித்திர கேரக்டர்ல பார்க்கும்போதே இவர் தான் சூப்பர் ஸ்டார் முடிவு பண்ணிட்டார். அதைத்தான் தன்னுடைய படத்துல வச்சார். தான் ரசிச்சதெல்லாம் செதுக்கி செதுக்கி தான் படத்துல வச்சார். அதே மாதிரி adhik ravichandran தான் அஜித்தை ரசிச்சுட்டு தன்னுடைய முந்தின படத்துலயும் அஜித்னு ஒரு மிகப்பெரிய தலைவன் வரான், மிகப்பெரிய ஆளா வரப்போறான் அப்படின்னு 93லயே கணிச்சிட்டு பேசின மாதிரி ஒரு டைலாக் வச்சுட்டு இன்னைக்கு அவருடைய வெற்றின்னா இன்னைக்கு அந்த அஜித்தை வச்சே அவர் படம் எடுக்கிறாரு. அப்ப அவர் யோசித்து பாருங்க, அறிமுகமானப்பயே அவரை பெரிய அல்டிமேட் ஸ்டாரா நினைச்சிட்டு படம் கொடுத்தவர் இப்ப உண்மையிலேயே அவர் அல்டிமேட் ஸ்டார், AK, தலை, கடவுளே, அஜித்தேங்கிற ரேஞ்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவரை எப்படிலாம் செதுக்கியிருப்பாருன்னு பார்க்கும்போது தான் ஒரு ஃபேன் பாயா நீங்க பாத்தீங்கன்னா இந்த படம் அஜித் ரசிகர்கள் எல்லோரும் கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த டீசரை பார்த்தவங்க அப்படி ஒரு ரசிகத்தனத்தை, ஒரு வெறித்தனத்தை, ஒரு கெட் ரஜினி ஃபைடுன்னு சொன்னாங்களே பேட்டை படம் வரும்போது கெட் ரஜினி ஃபைட் அப்படின்னு போடுவார் கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி. இது வந்து ak வெர்ஷன்ங்கிற மாதிரி அந்த ரஜினிங்கிறத அஜித்னு போட்டுக்கோங்க, அஜித் ரசிகர் எடுக்கிற ஒரு மாபெரும் ரஜினி படம் மாதிரி எடுக்கிறவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ரசிகர்கள் சின்ன வயசுல தான் ரசிச்ச நடிகர்களை வைத்து எடுக்கும்போது அது பயங்கரமான ஒரு காம்பினேஷனா வருது. ஏன்னா அந்த காட்சியை அவன் ரசிச்சுட்டு தான் நமக்கு அனுப்புறான்.
அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து டபுள் ட்ரீட் அப்படிங்கிற மாதிரியாக தான் இந்த குட் பேட் அக்லியை பார்க்குறேன். கண்டிப்பாக vidaamuyarchi நான் சொன்ன மாதிரியான கான்செப்ட்லேயே வந்து படம் வந்து வெற்றி பெற்றது. எனக்கு என்னமோ இந்த படம் vidaamuyarchi பேட்டர்ன் கண்டிப்பாக கிடையாது. அதோட சேனல் வேற, இதோட சேனல் வேற. ஆனால் இது அஜித் ரசிகர்களுக்கு வேற மாதிரி வெறித்தனமான ஒரு ட்ரீட்டா இருக்கும் அப்படிங்கிறது. கண்டிப்பா மங்காத்தா, பில்லா, வேதாளம் இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை விட வேற மாதிரி இன்னும் கொஞ்சம் இந்த மாடர்ன் கான்செப்டுக்கு ஏத்தாப்புல ஹீரோயிசத்தை வேற விதமான ஸ்டைலில் அதை கொடுத்துருப்பாரு அப்படின்னு நம்புறேன். ஏன்னா அஜித்தும் வேற லெவல்ல உருவாகி நிற்கிறாரு கெட்டப்பெல்லாம் பார்க்கும்போது. மார்க் ஆண்டனி படத்தை எடுத்தவருங்கிற முறையில இவரால் வித்தியாசமான ரசிகர்களை, அஜித் ரசிகர்களை தாண்டி சினிமா ரசிகர்களை இருக்கக்கூடிய அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்டும் இருப்பதால் கண்டிப்பா இது பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பார்ப்போம், வெள்ளித்துறையில படம் வரப்போகுது, வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம பேச போறோம். அதுவரை இந்த டீசரே அஜித் ரசிகர்களுக்கு மரண தீனியா அமைஞ்சு போச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், விமர்சனங்கள், அதுக்கு பின்னால் உள்ள சமூக அரசியல் காரணிகள்னு பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.